ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். வெறும் மருதாணியை வச்சு இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்கு. எந்த அளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். ஒரே டைம் தான் நீங்கள் இதை ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் டோட்டல் முடியும் நல்லா கரு கரு கருன்னு மாற்றி கொடுக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஹேர் டையை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். வெறும் மருதாணி இலைகள் தான் இந்த அளவுக்கு கலர் கொடுக்குமா அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆச்சரியப்படலாம். கண்டிப்பாக சூப்பராக இந்த மாதிரி நமக்கு மாற்றி கொடுக்கும். அவ்வளோ அருமையாக நம்ம முடியை வந்து கரு கருன்னு ஆக்கிடுங்க. அவ்வளோ அருமையான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீட் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு சில இன்கிரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம் என்னன்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு இருபது கிராம்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் தட்டிட்டு ஆட் பண்ணாலும் சரி இல்லை அப்படியே கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இது கூட வந்து டீ தூள் தான் ஆட் பண்ண போகிறோம். வேறு எந்த டீ தூளும் ஆட் பண்ணாதீங்க. அதாவது மசாலா டீ தூள்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி டீ தூள் வந்து நீங்கள் ஆட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பிளைன் டீ தூளாக ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன வீட்டில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த டீ தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் ஆட் பண்ணிக்கிறேன். டீ தூள் ஆட் பண்ணிட்டோம். அடுத்து இது கூட வந்து லெமன் எடுத்து இந்த மாதிரி நாலா நாலு துண்டா போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதாங்க நமக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட்டே இதுக்கு தான் இதுதான். இப்போ இதை என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ அடுப்பில் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுக்கோங்க. எந்த பாத்திரமா இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு நல்ல கலர் வந்து ஸ்ட்ராங்காக வரணும். அது வரைக்கும் இதை வந்து கொதிக்க வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அதனால தான் நம்ம வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துருக்கோம். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான டிகாஷன் கிடைக்கும். நீங்கள் லெமனை வந்து மருதாணி இலையில பிழிஞ்சு விடுறதோட இதில் ஆட் பண்ணி நல்லா வேக வச்சு அதனோட எசன்ஸ் இதில் இறங்குனுச்சுன்னா நல்லா நமக்கு வந்து கலர் கிடைக்கும். இப்படி முழுசாவே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க தோலோட லெமன் பிழிஞ்சு விடுறதோட. அதுமாதிரி கிராம்பை கூட நல்லா இடிச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இடிக்காமே சேர்த்துட்டேன். நீங்கள் வேணும்னா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு முறை மருதாணியை ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பராக நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக்கி கொடுக்கும். இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு என் முடி வந்து நல்லா சேஞ்ச் ஆகி காட்டுது அப்படின்னு பார்க்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போதான் கொதிக்க ஆரம்பிக்குது.
இப்போ நல்லா கொதிச்சு சுண்டி வந்துருச்சு. நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தோம். கண்டிப்பாக அரை டம்ளர் வந்திருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி தான் எடுக்க போகிறோம். நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். பாருங்க என்ன மாதிரி டிகாஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக கலர் எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும் நமக்கு. நீங்கள் டீ தூள் பதிலாக தாராளமாக காஃபி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை வடிகட்டி தான் எடுக்க போகிறோம். டீ தூளை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா டிகாஷன்லாம் இறங்கட்டும். அப்போ லெமனோட அந்த ஜூஸும் நல்லா வெளியில் வந்துடும். இப்போ சக்கைகள் எடுத்துடலாம், வேண்டாம். பாருங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது டிகாஷன். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுத்து இந்த மாதிரி மருதாணி இலைகள் தான் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான இலையாக எடுத்துக்கோங்க. குச்சிகள்லாம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். நல்ல முடி வந்து கருமையாக மாறணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் இந்த மெத்தடில். இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றிட்டு வாஷ் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கலாம். எப்பயுமே நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம எடுத்துக்கணும். பொடி கூட ஆட் பண்ணலாம். இருந்தாலும் பொடிங்கிற உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிறதோட இந்த மாதிரி இலைகள் ஆட் பண்ணும்பொழுது உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி இல்லாமல் பிடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான பொருளை ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி தான் நம்ம அரைச்செடுக்க போகிறோம். எப்பயுமே மருதாணி இலை அரைக்கும் பொழுது நீங்கள் பொடி இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பொடியும் தான் இதில் ஆட் பண்ண போகிறேன். எதுக்கு அப்படின்னா நம்ம நார்மலாக அரைக்கும் போது கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுவே கொஞ்சம் பொடியை ஆட் பண்ணி நம்ம அரைக்கும் பொழுது நல்ல ஒரு சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இது கூட நம்ம ஆட் பண்ண போகிறது என்னென்னா நெல்லிக்காய் பொடி தான். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கரு கருன்னு ஆக்கிரும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் நெல்லிக்காய் பொடி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் இருந்தாலும் தாராளமாக இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே வந்து மருதாணி பொடியும் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக வரணும் அப்படின்றதுனால நான் மருதாணி பொடியும் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அந்த டிகாஷன் ஆட் பண்ணி அரைச்செடுக்க போகிறோம். தேவையான அளவு மட்டும் ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம அரைச்சிருக்கோம் பாருங்கள் எந்த மாதிரி திக்காக நல்லா அரை அரைப்பட்டு வந்திருக்கு அப்படின்ட்டு. இன்னும் கொஞ்சம் நம்ம டிகாஷன் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவும் ஊற்றி அப்படியே அரைச்சிடாதீங்க. அப்போ ரொம்ப தண்ணியாக போய்டும். ஹேரில் அப்ளை பண்ணவே முடியாது. நிற்கவே நிற்காது உங்களுக்கு தலையில் அப்ளை பண்ணால். இப்போ மறுபடியும் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி ஒரு பேஸ்ட்டாக அரைஞ்சி வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்ல ஸ்மூத் பேஸ்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள். நம்ம வந்து பொடியை வந்து மிக்ஸ் பண்ணால் எந்த அளவுக்கு ஒரு ஸ்மூத்தாக இருக்குமோ அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குது. ஏன்னா நம்ம அரைச்சது அரைச்ச விதம் அந்த மாதிரி. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிங்கன்னா நீங்கள் நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பீங்க. மருதாணியில் அரைச்சி அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்கள் ஹேரில் ஒட்டவே ஒட்டாது. அப்படி திப்பி திப்பியாக இருக்கும். ஹேரில் நல்லா பிடிக்காது. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் அரைச்சி அப்ளை பண்ணிங்கன்னா அப்படியே ஸ்மூத்தாக இருக்கும். நல்ல செம்மையான ஒரு கலர் வரும் பாருங்க. நான் உங்களுக்கு இப்போ நான் ஓவர் நைட் தான் வைக்க போகிறேன். இதை உடனே நம்ம வந்து ஹேரில் அப்ளை பண்ணக்கூடாது. அப்ளை பண்ணால் நமக்கு வந்து ஒரு நல்ல கலர் வந்து கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் எப்பயுமே மருதாணி இலையை வந்து அரைச்சி ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நீங்கள் முந்தின நாளே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருங்க. இந்த மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்க. செம்மையாக பிளாக்காக மாறிடுங்க. நிறைய பேர் சொல்லுவீங்க எனக்கு கருப்பாகவே மாறலை மாறலைன்னு சொல்லுவீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு முறை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அவ்வளோ சூப்பராக மாறுங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு செம்ம பேஸ்ட்டாக இருக்குது. பாருங்க அவ்வளோ நைஸாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம இப்படியே வைக்கக்கூடாது. இதை வந்து ஒரு இரும்பு கடாயில் நம்ம வைக்க போகிறோம். இப்படியே வச்சிங்கன்னா உங்களுக்கு சேஞ்ச் ஆகுது. இரும்பு கடாயில் தான் கண்டிப்பாக வைக்கணும். இப்போ நம்ம இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். இப்போ இந்த இரும்பு கடாயில் நம்ம இந்த மருதாணி பேஸ்ட்டை வந்து போட போகிறோம். போட்டுட்டு நல்லா நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடணும். எல்லாத்தையும் உள்ள ஆட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக டிகாஷன் இருக்கு பாருங்க. டிகாஷனோட கலர் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. இப்படி இருக்கணும். அப்பதான் நமக்கு ரிசல்ட் நல்லா இருக்கும். இப்போ அந்த டிகாஷனையும் நான் உள்ள ஃபுல்லாக ஊற்றிட்டேன். அதிகமாக ஊற்றிடாதீங்க. தேவையான அளவு மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு அதையும் உள்ள ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு. இந்த கன்சிஸ்டன்சி வந்து நல்லா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு சிலருக்கு வந்து ஹேரை வந்து ட்ரை ஆக்கும். ஸ்கால்ஃபை வந்து ட்ரை ஆக்கும் இந்த மருதாணியில். ஒரு சிலருக்கு வந்து ஒன்றும் பண்ணாது. எது பண்ணாலும் பண்ணாட்டாலும் நீங்கள் இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆயில் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் கடுகு ஆயில் மட்டும் ஒரு ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்படி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஹேரில் அப்ளை பண்ணால் உங்கள் உங்களுக்கு வந்து ஹேர் வந்து ட்ரையாக ஃபீல் பண்ண மாட்டீங்க. ஒரு சிலருக்கு வந்து அந்த மாதிரி இந்த மருதாணி பேக் போட்டதுக்கு அப்புறமேட்டு ஹேர் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி தெரியும். அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஆயில் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி ஆட் பண்ணிட்டு இப்போயே பாருங்க சேஞ்ச் ஆகிக்கிட்டே வருது. கலர் நல்லா சேஞ்ச் ஆகிக்கிட்டு வருது. நல்ல ஒரு பிளாக் கலருக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்துடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து ஓவர் நைட் விட போகிறோம். எப்பயுமே முந்த நாள் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சிருங்க. இந்த பேக்கை ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அடுத்த நாள் தான் நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணணும். அப்போ தான் உனக்கு நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நிறைய பேர் சொல்றது என்னன்னா, மருதாணியிலேயே நாங்கள் ரெடி பண்ணால் எங்களுக்கு ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குது, ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்றீங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்க, அமேசிங்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம எல்லாம் ரெடி பண்ணியாச்சா? இப்போ வந்து ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது அப்படியே ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு, எப்படி நமக்கு ரிசல்ட் கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஓவர் நைட் வச்சாச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி நமக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு. நான் இடையில ஒரு டூ டைம்ஸ் மட்டும் எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சேன். அப்போ தான் நல்லா அயன் கண்டென்ட்லாம் நல்லா இறங்கி நமக்கு வந்து நல்லா வந்து ஒரு கலர் மாற்றி கொடுக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நீங்களே அசந்து போகிற அளவுக்கு நம்மளுடைய மருதாணி இந்த அளவுக்கு கலர் கொடுக்குமான்னு கண்டிப்பாக நீங்கள் அசந்து போயிருவீங்க. அந்த அளவுக்கு செம்மையான ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கு. என் கையில் ஃபுல்லாக அப்படியே ஒட்டிக்கும். அதனால நான் வந்து ஒரு க்ளவுஸ் ஒன்று போட்டிருக்கேன். வேறு எதுவும் நினச்சிடாதீங்க. நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு. செம்மையாக மாறி வந்திருக்குங்க. எவ்வளோ ஸ்மூத்தான பேஸ்ட்டாக இருக்குது பாருங்க. எப்படி இருக்குது பாருங்க, செம்மையாக மாறி இருக்கு. இந்த மாதிரி மாறுமான்னு நீங்கள் ஆச்சரியமாக நினைக்கலாம். கண்டிப்பாக மாறும். இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா அமேசிங்காக ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நல்லா வந்து ஒரு பிளாக் கலர் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்ல ஸ்மூத் பேஸ்ட்டாக இருக்குது. செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும். ஆனால் வந்து ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. இதை யார் வேணாலும் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஹேர் டைன்னு கூட நினைக்காதீங்க, ஒரு ஹேர் பேக்குன்னு கூட நினச்சிக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு அமேசிங்கான ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மருதாணியை வச்சு இந்த மாதிரி ஒரு டைம் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். அப்புறமேட்டு தெரியும் உங்களுக்கு. நல்லா ஒயிட் ஹேராக இருக்கணும். ஆல்ரெடி வந்து நீங்கள் ஏற்கனவே டையெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணாதவங்களா இருந்தால் உங்கள் ஹேரில் செம்மையாக பிடிக்கும். ஒரே டைம்லேயே நல்லா கருகருகருன்னு மாற்றி கொடுத்துரும் உங்கள் முடியை. கெமிக்கல் ஹேர் டையை நம்ம யூஸ் பண்ணவே வேண்டாம். இந்த ஹேர் டை போதுமானது. நல்ல ஒரு கலரை கொடுக்கும். ஒரு நேச்சுரல் கலர் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.